தான் போட்டு வைக்க சொல்கிறேன். நம்ம சித்திரை விஷுவில் வந்து துவரம் பருப்பு உப்பெல்லாம் வாங்குகிறோம். நீங்கள் சுவாமி முன்னால் நான் நாளைக்கு உப்பு துவரம் பருப்பு இன்றைக்கி நைட்டே நீங்கள் அலங்கரிச்சிடலாம். நாளைக்கு சித்திரைக்கனி. கேரளாலெல்லாம் சித்திரை விஷுன்னு சொல்லி கொண்டாடுவாங்க. கை நீட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாடுவாங்க. இந்த சித்திரைக்கனிக்கு முக்கனிகளும் வாங்கி கொன்றைப்பூ வச்சு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடைச்சி ஒரு கண்ணாடி வச்சு நகை பணம் எல்லாம் தாம்பாளத்தில் வச்சு ராத்திரிக்கே எடுத்து வச்சிடணும். காலையில் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டே வந்து முத அந்த சுவாமி முன்னால் இருக்கிற அந்த கனித்தட்டை தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த வருஷம் பூரா நம்ம வாழ்க்கை கனியாக இருக்குமா. அதே மாதிரி வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க. சிலர் வந்து வேப்பம்பூவை பறிச்சுட்டு வந்து வாழைப்பழத்தில் பிசைஞ்சு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில் கசப்பு வந்தாலும் அதை தாங்குகிற சக்தி வேணும். வியூவர்ஸ் எல்லாரும் லைக் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என் சேனலில் ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். அதில் எளிய பரிகாரங்கள்னு ரெண்டு லிஸ்ட்டு போட்டிருக்கேன். அந்த இதில் நீங்கள் ஏகப்பட்ட குறிப்புகள் பார்க்கலாம், தவறாமல் பாருங்கள். அந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் பா நல்லா உள்வாங்கினீங்கனாலே நீங்களே ஒரு ஜோசியர் ஆயிடலாம். சரிங்களா? இதுபோல் இந்த சித்திரை விஷு அன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகலாம். வருடப்பிறப்பு அன்னைக்கு தவறாமல்.
தொழில் விருத்தி கிடைக்க நாம் சூரிய பகவானை வணங்கணும். தொழிலுக்கு காரகன் சூரிய பகவான். உங்களுக்கு அது முடியலைன்னா கிழக்கு நோக்க நீங்க நின்று தலைக்கு மேலே பத்து முறை நீங்கள் கைகூப்பி வணங்கினாலே போகிறோம், தொழில் விருத்தி உண்டாகும். இந்த குபேரரை தட்டத்தில் காசு ஒரு அந்த சின்ன தட்டம் கூட போதும், உள்ள உள்ளங்கை அளவுக்கு தட்டத்தில் காசு பரப்பி அதில் அமர்ந்த நிலை குபேரர் சிலையை வச்சு வடக்கு நோக்கி வச்சிங்கன்னா பண வரவுக்கு குறைவு இருக்காது. குபேரர் மகாலட்சுமியுடைய மகன். இந்த குபேரர்கிட்ட யார் கடன் வாங்கியிருக்கா? வெங்கடாச்சலபதி கடன் வாங்கியிருக்கார். அந்த கடனை அடைக்க அடைக்க தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கோம். எப்போ கடன் அடையுதோ அப்போ இந்த கலியுகம்.